அனைவருக்கும் வணக்கம் விருச்சக ராசிக்காரர்களுக்கு மார்ச் ஒன்றாம் தேதி முதல் உலகின் எந்த மூலைக்கு சென்றாலும் பிரச்சனை இல்லாத இடமே இல்லை ஆனால் அதே சமயம் தீர்வு இல்லாத பிரச்சனையும் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த விஷயங்கள் மார்ச் மாதத்தில் அமைகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க மார்ச் மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது ராசிக்காரர்களுக்கு மார்ச் மாதத்தின் துவக்கத்தில் இரண்டாம் தேதியிலிருந்து புதன் சுகஸ்தானமாகிய நான் நான்காம் இடத்திலிருந்து பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்திற்குள் நுழைகிறார் இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது புதன் நீட்சம் பெற்றாலும் கூட ஐந்தாம் இடத்தில் சஞ்சரிப்பது என்பது நிச்சயமாக விருச்சகராசிக்காரர்களுக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் மார்ச் எட்டாம் தேதி முதல் வலுவாக நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் நுழைகிறாருங்க இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்க ஏனென்றால் சுகஸ்தானத்தில் சனியுடன் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறார் சூரியனை பொறுத்த வரைக்கும் மார்ச் பதினான்காம் தேதிக்கு பிறகு மிக வலுவாக நான்காம் இடமாகிய அர்த்தாஸ்டகஸ்தானத்தில் இருந்து விலகி பூர்வ புண்ணியஸ்தானம் ஆகிய ஐந்தாம் இடத்திற்குள் நுழைகிறார் சூரியன் ஐந்திற்கு வருவது அமோகமான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது ராசியின் அதிபதியான செவ்வாய் மாதத்தின் முற்பகுதியில் உச்சம் பெற்று மூன்றாம் இடத்திலும் பிற்பகுதியில் நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் அர்த்தாஷ்டக செவ்வாயாக செவ்வாய் நான்காம் இடத்திற்கு வருவது அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இல்லை என்றாலும் கூட இந்த மாதத்தின் முற்பகுதியில் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் உச்சம் பெற்று செஞ்சரிக்கிறாரு எனவே பெரும்பாலும் இந்த மாதம் முழுவதுமே நல்ல பலன் ராசியின் அதிபதியான செவ்வாயிடமிருந்து நிச்சயமாக விருச்சகராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் சந்திரன் ஒன்றில் இருந்து பனிரெண்டாம் இடம் வரை மாறி மாறி செஞ்சரிக்கிறாருங்க ராசிக்காரர்களுக்கு ஆனால் அதேசமயம் சுக்குரு சனி ராகு கேது போன்ற முக்கியமான கிரக கிரகநிலைகளில் எந்தவிதமான மாற்றமும் இல்லாத ஒரு மாதமாக இந்த மார்ச் மாதம் அமைகிறது இப்படி கிரக நிலைகளின் அமைப்பு ராசிக்காரர்களுக்கு இருந்தாலும் கூட நல்ல பலனையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஆறுதலாக எவையெல்லாம் அமையப் போகின்றன என்பதை சற்று விரிவாக பார்க்கும்போது உதாரணமாக ஒரு நபர் இருக்கிறார் அந்த நபருக்கு தற்போது மிகப்பெரிய பிரச்சனையாக இருப்பதே வேலை இல்லை என்ற ஒரு சூழ்நிலைதான் வேலையின்மையின் காரணமாக மிகவும் கடினமாக பாதிக்கப்படுகிறாருங்க பல்வேறு தருணங்களில் போதிய அளவிற்கு செலவு செய்ய முடியாமல் பல்வேறு விதமான கடன் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்களில் மாற்றிக்கொண்டு அவதிப்படுகிறார் அப்படிப்பட்டவருக்கு தற்போது என்னுடைய சூழ்நிலையை சமாளிக்கக்கூடிய வகையில் ஏதோ ஒரு வேலை கிடைத்தாலே போதும் என்று எண்ணி நினைத்துக் கொண்டிருக்கிறார் அப்படிப்பட்டவர் பல நிறுவனங்களில் பணிக்காக ஏறி இறங்குகிறாருங்க அப்படி இறங்கியும் அவருக்கு நல்ல வேலை கிடைக்கவில்லை ஆனால் பல முயற்சிக்கு பிறகு பல போராட்டத்திற்கு பிறகு ஒரு நிறுவனத்திடமிருந்து அவருக்கான பணி ஆணையானது வழங்கப்படுகிறது அதை பார்த்தவுடன் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறாருங்க தன்னுடைய சிரமத்தை தீர்ப்பதற்கான ஒரு நல்ல வழி கிடைத்தது என்ற மகிழ்ச்சி கொண்ட அவர் அந்த வேளையில் மகிழ்ச்சியுடன் இணைகிறார் மகிழ்ச்சியுடன் இணைந்து பணியாற்றக்கூடிய அந்த நபருக்கு சில மாதங்கள் செல்ல செல்ல அந்த இடத்தில் மேலும் ஒரு சுமையாக பிரச்சனையாக வரக்கூடிய விஷயமாக என்ன அமைகிறது என்று பார்க்கும்போது அந்த இடத்தில் போதிய அளவிற்கு வருமானம் கிடைக்கவில்லை செலவுகளை சமாளிக்க முடியவில்லை என்று நினைத்து வருமானம் அதிகமாக வேண்டும் என்று முடிவு செய்கிறாருங்க எனவே அந்த இடத்தை விட்டுவிட்டு வருமானம் அதிகமாக கொடுக்கக்கூடிய சம்பளம் அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு இடத்தில் அவர் தேடிக்க அந்த இடத்தில் பணியில் சேருகிறார் அது அவருக்கு மிக சிறந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கிறது ஏனென்றால் திருப்திகரமான ஊதியம் கிடைப்பதால் அவருக்கு பொருளாதார ரீதியாக மிக சிறந்த மனநிறைவு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது அப்படியே சில மாதங்கள் உருண்டோடி செல்கின்றன அதற்கு பிறகு அந்த இடத்தில் அவர் ஒரு பிரச்சனையை சந்திக்கிறாருங்க அதாவது அந்த இடத்தில் போதிய அளவிற்கு வருமானம் திருப்திகரமாக அமைந்து இருந்தாலும் கூட போதிய அளவிற்கு மதிப்பு மரியாதை கிடைக்கவில்லை ஏன் துள்ளி கூட மதிப்பு மரியாதையும் கொடுக்கவில்லையே என்று எண்ணி வருத்தப்படுகிறாரு எனவே மதிப்பு மரியாதையும் வேண்டும் அந்த பிரச்சனையும் எப்படியாவது தீர்க்க வேண்டும் என்று முயற்சி செய்யக்கூடிய அந்த நபர் அந்த இடத்தை விட்டு மதிப்பு மரியாதையும் கிடைக்க வேண்டும் அதே சமயம் ஊதியமும் அதிகமாக கிடைக்க வேண்டும் அப்படி ஒரு இடத்தை தேடி கண்டு அந்த இடத்தில் இணைகிறாருங்க அந்த இடத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகமாக உள்ளது மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் ஊதியமும் மிக சிறப்பாக கிடைக்கிறது இதை பார்த்து அவர் மிகுந்த மகிழ்ச்சியில் இருக்கிறாரங்க அந்த இடத்திலும் சில மாதங்கள் செல்ல அங்கு அவர் ஒரு சிரமத்தை பிரச்சனையை சந்திக்கிறார் என்னவென்றால் இந்த இடத்தில் போதிய அளவிற்கு ஓய்வெடுக்க கூட நேரம் கிடைக்கவில்லை நேரம் இல்லாமல் கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டதால் பல்வேறு வகையான ஆரோக்கிய தொல்லைகளை அந்த இடத்தில் சந்திக்கிறாரங்க இது அவருக்கு மிக பெரிய சிரமமாக பிரச்சனையாக பார்க்கப்படுகிறது எனவே இந்த பிரச்சனையும் தீர்ப்பதற்காக அங்கிருந்து வேறொரு இடத்தில் செல்கிறார் அங்கு சென்றாலும் கூட உலகின் எந்த மூளைக்கு சென்றாலும் கூட இந்த நபரை ஏதோ ஒரு பிரச்சனை ஏதோ ஒரு விதத்தில் துரத்தி கொண்டே வரும் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது இதை உணர்ந்து கொண்டால் நிச்சயமாக நாம் இருக்கக்கூடிய இடத்தில் என்ன பிரச்சனை என்பதை சரியான முறையில் கண்டறிந்து அதற்கான தீர்வை தேடுவமே தவிர இந்த இடத்தை விட்டு ஓடிவிட மாட்டோம் என்பதை உணர்ந்து கொண்டாலே போதும் நிச்சயமாக நல்லதொரு மாறுதல் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் அப்படி ஒரு வாய்ப்பை தான் கிரகநிலைகள் மிக வலுவாக ஏற்படுத்திக் கொடுக்கின்றன எனவே உலகத்தின் எந்த மூலைக்கு ஓடினாலும் பிரச்சனையை கண்டு ஓடும் போது அங்கு ஏதோ ஒரு பிரச்சனை உங்களை துரத்திக் கொண்டேதான் இருக்கும் எனவேதான் பிரச்சனை இல்லாத இடமும் இல்லை என்பதை கிரகநிலைகள் தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன ஆனால் அதே சமயம் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் கிரகநிலைகள் உறுதியாக சஞ்சரிக்கின்றன அதிலும் குறிப்பாக இந்த தருணத்தில் அதிபதியான செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார் பல்வேறு விதமான மங்களகரமான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறும் புதிதாக நிலம் வீடு வாகனம் வாங்குதல் உட்பட விவசாயம் சார்ந்த பணிகளும் மனநிறைவை கொடுக்கக்கூடிய வகையில் மிகவும் திருப்திகரமாக மகிழ்ச்சி நிறைந்தவையாக அமைகிறதுங்க அது மட்டுமல்லாது குரு ஆறாம் இடமாகிய ரூணு ரோக வலுவாக சஞ்சரிக்கிறார் அவர் ஆறில் சஞ்சரிப்பது அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய அமைப்பு இல்லை என்றாலும் மிக குறுகிய நாட்களில் இன்னும் பதினைந்து நாட்கள் குறி மார்ச்ம் முடிந்ததற்கு பிறகு பதினைந்து நாட்களுக்குள் அதாவது நாற்பத்தி ஐந்து நாட்களுக்குள் குரு மிக வலுவாக சப்தமாகிய ஏழாம் இடத்தில் அமரப்போகிறாருங்க எனவே இந்த தருணத்தில் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் இடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதால் நிச்சயமாக திருச்சி ராசிக்காரர்களுக்கு குடும்ப ரீதியாக பல்வேறு விதமான நன்மைகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய குடும்ப ஒற்றுமை மிக சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்பும் யோகமும் உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையுங்க இந்த தருணத்தில் பூர்வ புண்ணியஸ்தானம் மிக வலுவாக மாறி கூடிய ஒரு தருணமாக இருக்கிறது ஏனென்றால் ராகு அங்கு நிலை கொண்டிருக்கிறாரு எனவே குடும்ப ரீதியாக எனக்கூடிய பல பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அதை சுமூகமாக தீர்வுக்குள்ளாக்கப்படிய வாய்ப்பும் யோகமும் உண்டு என்பதை மோச்சக்காரகரான கேது லாபத்தில் வெற்றிருக்கிறார் கேது லாபத்தில் இருப்பது நிச்சயமாக ராசிக்காரர்களுக்கு உண்மையான அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது கேது லாபத்தில் இருக்கக்கூடிய இந்து தருணத்தில் எப்பேற்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் அதனுடைய தீர்வை எளிதாக கண்டு அவற்றை சரி செய்து முன்னேற்றமாக மாற்றிக் கொள்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறார் எதிர்மறையான சிந்தனைகள் கற்பனையான பயங்களை நீக்கி நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார் தங்கள் வாழ்வில் முன்னேற்றம் பெறுவதோடு மட்டுமல்லாது மற்றவர்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கும் இந்து தருணத்தில் மிக சிறப்பான தீர்வை கொடுக்கக்கூடிய வகையில் விருச்சகராசிக்காரர்கள் ராசிக்காரர்கள் செயல்படுவதற்கான நிச்சயமாக கிடைக்கிறது கடன் சார்ந்த தொல்லைகளும்மானத்தில் உள்ள சொத்துக்கள் மற்றும் நகைகளை மீட்பதற்கான யோகமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கிறதுங்க சுகஸ்தானத்தில் சனி சஞ்சரித்தாலும் கூட அர்த்தாஷ்டக சனியாக அமர்ந்திருந்தாலும் கூட உத்தியோக ரீதியாக பெரிய அளவிற்கு பிரச்சனை இல்லை ஆனால் பிரச்சனை இல்லவே இல்லை என்று சொல்லிவிட முடியாதுங்க சிறு சிறு பிரச்சனைகள் நிச்சயமாக இருக்கும் ஏனென்றால் சுகஸ்தானத்தில் சனி அமர்ந்திருப்பது அவ்வளவு சாதகமான அமைப்பு இல்லை என்பதை அவர் தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க எனவே பொறுமையுடனும் நிதானத்துடனும் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் செயல்படுவது சிறந்த முன்னேற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்குமே ஆனால் உத்தியோக ரீதியாக மூன்றாம் நபர் எவரையும் நம்ப வேண்டாம் உங்களுடைய பணிகளை நீங்களே செய்வதால் நல்ல வளர்ச்சி பெற முடியும் தொழில்துறை வியாபாரத்துறையிலும் அதேபோன்று பல்வேறு வகையான முன்னேற்றங்களையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் கிரகநிலைகள் ஏற்படுத்தி கொடுக்கின்றன ஏனென்றால் மிக வலுவாக லாபத்தில் கேது இருக்கிறார் எனவே அபரிவிதமான நன்மை கிடைக்கும் அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியும் புச்சம் பெற்றிருக்கிற ஆரங்க கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கரனும் மூன்றில் இருந்து விலகி நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் அமர்கிற ஆரங்க சுக்கரன் சுகஸ்தானத்திற்கு வருவது எதிர்பார்ப்புகள் மிக சிறப்பாக உறுதியாக கூடிய இனிமையான தருணமாகவும் கலைத்துறை ரீதியான புதிய வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கும் கடைசி நேரத்தில் கைலழுவி சென்றுவிட்டது என்று நினைத்த வாய்ப்புகளை கூட தக்கவைத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்கிறாருங்க சுக்கரன் இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது அரசியல் சார்ந்த பணிகளில் சுக்கரன் சுகஸ்தானத்தில் மிக வலுவாக சஞ்சரிப்பதால் இந்த தருணத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும் எதிர்பார்க்கக்கூடிய அரசியல் சார்ந்த பணிகள் அனைத்தையும் மிக சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு மாணவ மாணவியரை பொறுத்தவரைக்கும் கல்வி சார்ந்த விஷயங்களில் புதனின் அமைப்பு சாதகமாக தான் இருக்கிறது நீச்சம் பெற்றாலும் எதிர்கொள்ளக்கூடிய தேர்வுகளில் அதிக மதிப்பெண்ணுடன் தேர்ச்சி பெறுவதற்கான யோகம் உண்டு மிக சிறப்பான முன்னேற்றத்தை நிறைந்து பெறக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு மற்றும் சுக்கரன் ஆகிய இரண்டு கிரக நிலைகளும் ஓரளவிற்கு சாதகமாக செஞ்சடைப்பதால் பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய சுப காரியங்கள் மிக சிறப்பாக நடைபெறும் தொழில் ரீதியான பணிகளும் தாமதமில்லாமல் செய்வதற்கான வாய்ப்பு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக ராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள இணைதீர்க்கும் விநாயகர் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள் அப்படி செய்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் நிச்சயமாக விருச்சகராசிக்காரர்களுடைய வாழ்வில் உண்டு